கோழி வளர்த்துறதுனால பாம்பு வருதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா.
ஆ.
ஸோ இப்போ அதனால தான் வந்திருக்கு அப்படிங்கிறியா?
அதனால தானே வந்திருக்கோம்.
சரி, ஓகே.
ஆ.
இப்போ நம்ம கோழிகள்லாம் எங்க வளர்ந்துட்டு இருக்குது?
கோழிலாம் முன்னாடி தோட்டத்தில் அவ்வளோ தூரத்தில் அங்கே இருக்குது.
ஸோ முன்னாடி பாம்பு எங்க வந்துச்சு?
ம். பாம்பு இந்த இடத்துல இங்கே இருக்கிற பெட்ரூமில்.
பெட்ரூம்.
ஆ.
கோழி வளர்த்துறதுனால பாம்பு வர்றதுங்கிறது பாசிபிலிட்டி இருக்கு.
ம். ம்.
பட் இப்போ நம்மளுக்கு பாம்பு வந்ததுங்கிறது இங்க சுத்தி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட், சுத்தி இருக்கிற அந்த செடி கொடிகள்லாம் ரொம்ப மோசமா இருக்கிறதுனால தான் வந்திருக்குது.
தோ
கோழி வளர்த்துனா பாம்பு வரும்னு சொல்ற காரணம் அது சுத்தமெல்லாம் இருக்கும்.
ம். எது?
அது அந்த அந்த இடத்துக்கு போனாவே ஒரு ஸ்மெல் வரும்.
ஓ!
அதனால் அதுதான் பாம்பு ஈர்க்கிற வர்றதுக்கு அந்த ஈர்ப்பா இருக்கும்.
ம்.
நம்ம தினம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். அதுதான் கேட்குறேன்.
ஸோ நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கன்னா, ஏன்னா நான் என்னோட ஃபார்ம் பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டதே இல்லை.
ஆமாம்.
எப்படி நான் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா தினமுமே க்ளீன் பண்ணிடுவோம். அது போக நம்ம ஃபார்ம்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மணல்.
ஆமாம்.
ஸோ மணலோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கோழி வளர்த்த வளர்த்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன். சாதா இப்போ இருக்கிற மண்ணுக்கும் மணலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மணலில் அதோட கழிவெல்லாம் உள்ள கரைஞ்சிரும். ஸோ மணல் வந்து ஈர்ப்பு வந்து தண்ணியை வந்து இழுத்துக்கும்.
ம். ம்.
ஸோ மணல் வந்து மொத்தமாகவே அதோட எல்லாமே இழுத்துக்கும். அது போக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வசம்பு, மஞ்சத்தூள் இதை ரெண்டையும் கலந்து தெளிச்சு விட்ருவோம்.
தெளிச்சது.
ஒவ்வொரு கூண்டு அந்த இடம் எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்ருவோம். ரெண்டாவது என்ன பண்ணுவோம்னா பொட்டாசியம் பர்மாங்கனேட் அப்படின்ட்டு எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் தந்தாங்க. ஸோ அதை இத்தனூடு கல்லுகள்லாம் இருக்கும். அதை போட்டோம்னா ஃபுல்லாக வயலட் கலரில் தண்ணி மாறிடும்.
ம்.
அதுவும் வந்து இந்த கிருமி நாசினி தான். இதையும் நாங்கள் தெளிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இது ப இதெல்லாம் பண்ணி நம்ம சுத்தமாக வச்சுருந்தாவே பாம்பு வராது. ஏன்னா ஏழு மாசமா வளர்த்திட்டு இருக்கிறோம், ஏழு மாசமா வராதாங்க இப்போ வரப்போகுது.
ஆமாம். ஏ ஏன் சாமி? கோழி வளர்த்துறதுனால பாம்பு வருதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்ம கோழி வளர்த்தாமையே விட்டுறலாமில்ல?
இது என்ன எனக்கு புரியல. ஒரு சிலரும் கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க ஒன்று வந்தா ஒன்று வராதுன்னு.
ம்.
எல்லா இதுலேயுமே ரிஸ்க் இருக்கத்தாங்க செய்யும். இப்போ கோழி வளர்த்தனால பாம்பு வரும்னா யாருமே கோழி வளர்த்த முடியாது.
ஆமால்ல?
உலகம் முழுக்க யாருமே வளர்த்த முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கறிக்கு என்ன பண்ணுவீங்க?
அது ஒண்ணு அது ஒண்ணு.
இது என்ன லாஜிக் எனக்கு தெரியல. இது எனக்கு தெரியாம ஒரு பிசினஸ்குள்ள இறங்கியிருப்பேன்னு நினைக்கிறீங்க. நான் உனக்கு சொல்லவே இல்லையா? இது ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன்?
ஆமாம், ஆமாம். கோழி வளர்த்துனா பாம்பெல்லாம் வரும்.
வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். ஸோ இது எனக்கு புரியுது.
ஆமாம்.
இது என்னன்னா உனக்கு தெரியாம வரக்கு முட்டாள் இல்லைங்க. நம்ம எல்லாமே தெரிஞ்சுதான் வரோம். புரியுதா?
ஆ புரியுது, புரியுது.
எல்லாமே இருக்கு. நம்ம அதுக்குண்டான ப்ரிகாஷன் என்னவோ பண்ணி தான் அப்படியே வந்தாலும் அது என்னங்கிறத நம்ம ஃபேஸ் பண்ணுங்க.
வந்துக்கும்.
எல்லாத்துக்கும் பயந்துட்டே க வாழ்க்கை முழுக்க பயந்துட்டே இருந்தா எதுக்குங்க வேலைக்காக? எதுவுமே நம்ம பண்ண முடியாது. வீட்டு விட்டு வெளியே கூட போக முடியாது. இடி இடிச்சா இடி மேலே விழுந்தா ஆள் காலி.
ம்.
அப்படின்னா பார்த்தா வெளியே கூட போக முடியாது.
சரி, பாம்பு வந்ததில்ல. அது கொல்றது பாவம் இல்ல தங்கம்.
அம்மா பாவம் புண்ணியம் அப்படிங்கறதெல்லாம் கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ.
இப்ப நம்ம உசுறு முக்கியமா பாவம் முக்கியமான்னு பாத்தீங்கன்னா நம்ம உசுறு தான் முக்கியம்.
ஆமா. அந்த இடத்துல அப்புறம் நம்ம நாம பொழைக்கணும்னு நாம தான் அதுதான் நினைப்போம்.
நம்ம அதுதான் இப்போ ப்ரியாரிட்டி. அதாவது மனுஷங்களோட அந்த லைஃப் சர்க்கிள்ல ப்ரியாரிட்டி அப்படின்னு பார்த்தா மனுஷனோட வாழ்க்கை தான் அதிகமா இருக்கும்.
ஆமா.
ஸோ எல்லாம் எனக்கு ஒண்ணு கேட்கறேன், எனக்கு வாலண்டரியா பாம்பை கொல்ல எனக்கு என்ன ஆசையா?
ம்.
போய் போய் நான் தேடி போய் வச்சு கொன்னுட்டு இருக்குமா?
ம். ம்.
நம்ம சுச்சுவேஷன் அந்த இதுல வந்திருக்கு. இது அவங்கவுங்க ஃபேஸ் பண்ணும்போது இப்போ யார் வேணா என்ன வேணா பேசலாம். நம்ம வீட்டுக்குள்ள திடீர்னு அது வரும்போது தான் ஐயோ இவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ,
ஆமா. கொத்திடுச்சுன்னா அப்புறம் என்ன ஐயோ!
குழந்தை இருந்தா ஐயோ குழந்தை, அப்ப அந்த டைமுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரியாக்ட் பண்ணுவோமோ அதுதான். அப்படி பார்த்தா பாம்பா வருஷம் ஃபுல்லா அடிச்சு திங்கிற நாடுகள்லாம் இருக்குது.
ம்.
அவங்கெல்லாம் என்ன பாவத்தின் என்ன உறுப்பிட உறைவிடமாவா அந்த கண்ட்ரி எல்லாம் இருக்கு? அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
நம்ம சுச்சுவேஷன் என்னவோ அதை பொறுத்து தான்.
சரி பாம்பு வந்ததில்ல. அதை நம்ம தொரத்தி விட்டுருக்கலாம்ல தோட்டத்துக்குள்ளேயே.
ஆ விரட்டி விட்டுருக்கலாங்க. அது வந்து இப்ப நம்ம வளர்க்குற டாமிங்க, அதை கம்பேர் வேற பண்றீங்க வேற.
அ.
டாமியும் கடிக்கும். டாமி நான் வளர்த்துற சொன்னா புரியும் அதுக்கு.
ம்.
இப்ப நம்ம வளர்க்குற பெட்ஸுக்கெல்லாம் நம்ம சொன்னா புரியும். இதுல புரியுமா?
ஆ.
அந்த நாலேஜ் கொஞ்சம் கூடவா இல்ல.
அந்த பாம்பு வந்தா போம்மா.
ஏ போ, நீ போ போ சூ போ சூ போ அப்படின்னு போயிருமா அது?
ம்.
அது எங்க முட்டிட்டு எங்க போகுன்னு தெரியாது. வீட்டுக்குள்ள வேற வேற ரூமுக்குள்ள போச்சுன்னா நீ அதை துரத்திட்டு ஒரு நாள் முழுக்க கிடக்கும்.
ஐயோ! எல்லா சாமானத்தையும் எடுத்து வச்சுட்டு போகுது.
இன்னொன்னு இன்னொன்னு சரி அப்படியே வெளியே எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே துரத்தி விட்டோம்.
ம்.
வெளியே போறது இப்ப இப்ப எங்க வீட்டு வெளியே வந்தா தோட்டம் தான், அதுக்குள்ள போனாலும் சிரமம். சரி அதையும் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே துரத்தி விட்டேன்.
ஆமா.
பக்கத்து வீட்டுக்குள்ள போனா என்ன பண்ணுவேன்?
ஐயோ! அது
அசிங்க அசிங்கமா கேட்பாங்க,
ஆ உங்க வூட்டுக்கு வந்தது எங்க வூட்டுக்கு தொரத்திட்டு வந்தியா?
அசிங்க அசிங்கமா கேட்பாங்க. இந்த அறிவு கூடவா இல்லையா? ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் அறிவுன்னு ஒண்ணு கொடுத்துருக்கிறான், யோசிக்கணும். பாம்பை விரட்டி விடு அப்படின்னு விரட்டி விட்டா அது போகாது முதல்ல. அப்படியே விரட்டி விட்டாலும் இப்ப நான் என்ன சுத்தி தோட்டத்துக்குள்ள நடுவுல வீட்லயா இருக்க, ஃபார்ம் ஹவுஸ்லயா இருக்கிறேன், துரத்தி விட்டா தோட்டத்துக்குள்ள போறதுக்கு.
அடுத்து
இங்க எல்லாம் வீடு இருக்குது, துரத்தி விட்டா பக்கத்து வீட்டுக்கு போகு.
ம். பக்கம் பக்கம் வீடு இருக்குதுல்ல.
அவன் கண்டபடி எங்களை வந்து சண்டைக்கு நிப்பாங்க. நாங்களே அமைதியா இருந்துருக்கிறேன். இதெல்லாம் வேண்டாமா கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு?
சரி. சரி அதான் பாம்பு பிடிக்கிறன்னு ஒருத்தர் இருக்கிறாங்கங்கிறீங்களே, அவங்கள கூப்பிட்டு பிடிக்க சொல்லியிருக்கலாம்ல்ல?
இது என்ன சிட்டின்னு நினைச்சியாமா?
இது ஆமா.
சிட்டி இப்போ ஸ்னேக் கேச்சர்ஸ்னே இருக்கிறாங்க. போ நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஒரு ஆள் இது வரைக்கும் இருக்கு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ.
இப்ப நாம இருக்கிறது ஒரு பட்டி, ஒரு கிராமம்.
ம். ஆமா.
எங்க ஊருக்குள்ள இந்த பாம்பு பிடிக்கிற ஆளுக்குன்னே ஒண்ணு கிடையாது. அப்படியே உனக்கு ஏதாவது வேணும்னா கோயம்புத்தூரோ ஈரோடுல கூட இருக்காங்களான்னு தெரியல. மேபி இருந்தாலும் கோயம்புத்தூர் ஈரோடுன்னு நீ ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட்டா அவங்க ஃப்ரீயா இருந்தா தான் கிளம்பி வருவாங்க.
ம்ஹ்ம்.
அது வரைக்கும் நீ பாம்பை வந்து வச்சுக்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துக்கோ.
ம். ஓ!
உட்காந்துட்டு இருசாமி வருவாங்க, வெயிட் பண்ணு. ஐயோ கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வராங்க, ஒரு ரெண்டரை மணி நேரத்துல வந்துடுவாங்க, வெயிட் பண்ணு, இங்கேயே நவுந்துராத அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண முடியுமா?
ஆமா. வெயிட் பண்ணு. ம். ஆ சரி அதுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் குடுத்து நீ இங்கேயே இருந்துக்கோ.
வேணா அதுக்கு முடிஞ்சு நீங்க தான் பெட் கேர் பண்ற ஆளுக்குல முடிஞ்சா பால் முட்டை இதெல்லாம் வச்சு விட்டு இருசாமி வராங்க, பாம்பு பிடிக்கிறதுக்குனே வராங்க.
ம்.
ஸோ பாம்பு பிடிக்கிறது விளையாட்டு காரியம் இல்லை.
ஐயோ!
எனக்கு பாம்பு மேல ரொம்ப அக்கறை இருக்கு. நானும் நிறைய இதெல்லாம் கே இது பண்றேன். பட் பாம்பு பிடிக்கிறதுங்கிறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணுங்க.
ஆமா. அதுக்கு என்னமோ குச்சியாட்டம் அந்த கம்பி இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம், அந்த இது வச்சு கிளிப் வச்சு அதை பிடிச்சி அப்படித்தான். அப்படி இத்தனை வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ஆளுக்கே பாம்பு கடிச்சிருக்கு.
சூப்பர்.
விஷம், அது ராஜநாகம்னு நினைக்கிறேன், அது கடிச்சு ரொம்ப சீரியஸ் நிலைமைக்கெல்லாம் போயிட்டாரு.
ம்.
இதெல்லாம் விளையாட்டு இல்லை. நீங்க வந்து சும்மா இதை பண்ணலாமே அதை பண்ணலாமே உட்காந்து கமெண்ட்ல சஜஷன் சொல்றது ஈஸி.
அந்த சிச்சுவேஷன் இருக்கும்போது தான் தெரியும்.
அந்த சிச் அந்த சிச்சுவேஷன்ல இருக்கும், இருந்து பார்க்கணும், அப்பதான் அது புரியும். இப்போ பிடிக்கிறதுனா சும்மாலாம் பிடிக்க முடியாதுங்க. விளையாட்டு இப்போ நீங்க வந்து வாழை பிடிச்சி, எனக்கே இதை பத்தி தெரியும், வாழை பிடிக்கலாம், தலையை அழுத்தி பிடிச்சி தலையை பிடிக்கலாம்.
அது நெல்லியுமில்ல.
இப்போ தலையை பிடிக்கும் போது ஒரு இன்ச்சு அந்த இந்த கழுத்துக்கும் இந்த இந்த இடம் சொல்லுவோம், இந்த இடத்த இது இதுதான் பாம்புன்னா இப்படி இதுதான் கழுத்தோட சேர்த்து தலையை இப்படி பிடிக்கணும்.
ஆ.
இது என்ன ஆகுன்னா ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு கூட இல்லை, ஒரு மில்லி மீட்டர் இப்படி தள்ளி பிடிச்சிங்க வைங்களேன், பாம்பு
கீழ வந்து அ கொஞ்சம் இது பண்ணிரும்.
திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கே அது கொத்த ஆரம்பிக்கும்.
கொத்திரும்.
ஸோ வாழை பிடிச்சி தூக்கணும் அப்படின்னா அது எப்போ வேணா திரும்பும், மேலே ஏறும்.
ஆமா. அது எப்படி அவ்ளோ மேல ஏறிரும்.
ஸோ இதெல்லாம் ரிஸ்க் இருக்கு, இதெல்லாம் புரியும். ஒரு ரியாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க படத்துல பார்க்கறது இதெல்லாம் பார்க்கறது வேற. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க. கமெண்ட் பண்றது ரொம்ப ஈஸி, அந்தந்த சுச்சுவேஷன்ல இருந்து பார்க்கறது தான் கஷ்டம். சரி ஓகே, இருந்தாலும் நிறைய பேர் எங்க மேல ரொம்ப அக்கறையா பார்த்துங்க, கோழி வளர்த்தனா இதெல்லாம் வரும், இதெல்லாம் பண்ணுங்கன்னு நீங்க போதுங்க. கண்டிப்பா நான் எல்லாமே சேஃப்டியா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. இது வந்து சொந்த வீடா இருந்தா நான் என்ன வேணா பண்ணலாங்க. இப்போ நான் வாடகை வீட்டு இருக்கிறோம், இதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆமாங்க.
அந்த அளவுக்கு வருத்தம் கிடையாதுங்க. பண்ற அளவுக்கெல்லாம் இங்க
வேஸ்ட்டு.
இந்த ஓனர்லாம் அவ்வளோலாம் வர்த்து கிடையாது. வர்த்து இருந்ததுன்னா நான் வந்து எவ்வளோ வேணா அதுக்கு நான் வந்து சுற்றி நம்ம எல்லாம் பண்ணலாம். இது அந்த அளவுக்கு வருத்தம் இல்லாத இடத்துக்கெல்லாம் நான் பண்ணணும்னு தேவையும் இல்லை. ஸோ இருக்கிற வரைக்கும் எப்படி இருக்கோ அப்படியே விட்டுட்டு போகிறது தான் எங்களுக்கு நல்லது. சரி ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு அவேர்னஸ், அதை மைண்டில் கொஞ்சம் ஏற்றிங்க. நேற்றே போ பாம்பு வந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன், இது எப்படி நம்ம பயப்படக்கூடாது, எப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு மெசேஜ் அதில் கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோ தெளிவாக பாருங்கள், ஒவ்வொரு வீடியோ தெளிவாக முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ புரியும். சரி, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா, மறக்காமல் லைக் எல்லாம் பண்ணுங்க. இதில் யாரும் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரியல. சரி ஓகேங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.